ஓம் சிவாய நமக. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். ஊனையும் உயிரையும் உருக்கும் இயல்புடையதுதான் திருவாசகம். மாணிக்க வாசகப் பெருமானின் தமிழ்க்கொடையே திருவாசகம். சிவபெருமானின் மகிமையை இந்த மண்ணுலகத்திற்கு உணர்த்த மாணிக்க வாசகர் செய்த தமிழ் விளையாட்டே இந்த திருவாசகம். தேனியில் உள்ள அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் திருவாசகம் முற்றோதல் சிவனடியார்களால் ஓதப்பட்டது. உங்களுக்காக ஒரு சிறிய காணொளி காட்சி. அனைவருக்கும் சிவனருள் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய.
காதாடு பூஞ்சோலை கத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாய்ப்பதியன். செய்ய வாய்ப்பை சிறகின் செல்வீனம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆருடையார். சிகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சள் மருவும் மலை பகர. பாடு வந்து எம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடு சீருடையான் ஊர்வதனே. மொழி கிள்ளாய் கோதில் பெருந்துறைக்கோன் மற்றாரை வெல்லும் படை பகரா. வாழ்மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசியப்பா. மொழி கிள்ளாய். கண்ட நந்தீசர் கண் உமந்த நெற்றி கடவுள் காளி மதுரை.
வீடியோ போடாத.
கொண்ட பிறையான் மலையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலான் கோலமா ஊர்தியான். பண்டை பரிசே படாடியான் ஈந்தருளும் அண்டம் பெருமா
விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை நாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே.
அண்ணா தமிழடிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை தேனும் பெருந்துறையில்.
கண்ணா கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுகான் அம்மானாய்.
செப்பார் முளைப்பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான்.
அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த
வாக ஒப்புவித்த.